பெற்றதல்ல நம் சுதந்திரம், இன்னுயிர் பல துறந்தடைந்தோம் நம் தேசத்தின் சுதந்திரம்.
எங்கே போனது சுதந்திரம்?
எது சுதந்திரம்? கண்காணிப்புகளும் கட்டுப்பாடுகளும் பலப்படுகிற காலம். காலாவதியாகிறது மனிதநேயம்.
எங்கே போனது சுதந்திரம்? எது என் எல்லை? புரிதலில் இல்லை தேசங்களின் எல்லை. எங்கே போனது சுதந்திரம்? எங்கே போனது சுதந்திரம்? எது என் எல்லை? புரிதலில் இல்லை தேசங்களின் எல்லை. எங்கே போனது சுதந்திரம்?
எது சுதந்திரம்? பரந்த ஆகாசம், விரிந்த கடல், சுற்றும் பூமி, எங்கெங்கும் எல்லை மீறல்கள்.
எங்கே போனது சுதந்திரம்?
கட்டுப்பாடுகளும் கண்காணிப்புகளும் பலப்படுகிற காலத்திலும் களத்தில் தன் கை முறுக்கி ஓங்கி உயர்கிறது மீறல்கள்.
புரிதலில் இல்லை தேசங்களின் எல்லை. எங்கே போனது சுதந்திரம்? எங்கே போனது சுதந்திரம்? எது என் எல்லை? புரிதலில் இல்லை தேசங்களின் எல்லை. எங்கெங்கே போனது சுதந்திரம்?
எது என் எல்லை என்கிற கேள்வியே இங்கு இடியாப்ப சிக்கலாக இருக்கையில் இருக்கும் கட்டுப்பாடுகளும் கண்காணிப்புகளும் மீறல்களை என்ன செய்துவிட முடியும்? எல்லை மீறி வீசப்பட்டதாக சொல்லப்படுகிற வலைகளில் சிக்குவது மீன்கள் மட்டுமா? மீனவர்களும் தானே. பரந்து விரிந்த கடலுக்குள் சுருங்கி நிற்கிறது மீனவர்களின் எல்லை. தொல்லைகளற்ற எல்லைகள் பெரும்பான்மையான தேசங்களில் இல்லை, இல்லவே இல்லை. எது என் எல்லை என்பதை அறிவதில் பரஸ்பர புரிதல்கள் இருந்தால் எல்லை தொல்லைகள் எந்த தேசத்திலும் இருக்கப் போவதில்லை. எங்கும் போய்விடவில்லை நாம் அடைந்த சுதந்திரம். நம் எல்லைக்குள் தான் இருக்கிறது நம் சுதந்திரம். சுதந்திரம் எனும் வார்த்தையில் முதல் எழுத்தை நீக்கினால் மிஞ்சுவது தந்திரம். தந்திரங்களற்ற மனவழியே தேசாந்திரிகளின் சுதந்திர வெளி.
எங்கே போனது சுதந்திரம்? எது என் எல்லை? புரிதலில் இல்லை, தேசங்களின் எல்லை. எங்கே போனது சுதந்திரம்? எங்கே போனது சுதந்திரம்? எது என் எல்லை? புரிதலில் இல்லை, தேசங்களின் எல்லை. எங்கே போனது சுதந்திரம்?